இளங்குயிலே இளமரவையிலே ஆலோலம் பாடும்
நைனா மச்சான் வந்துட்டான் பாரு.
வடாத வாழ குறுக்கு வந்தேனே மாமன் தானே.
மச்சான் ஏ திந்தன்னா கடி திந்தன்னா கடி திந்தன்னா கடி திந்தன்னா திந்தன்னா கடி திந்தன்னா கடி திந்தன்னா கடி திந்தன்னா.
இளங்குயிலே இளமரவையிலே ஆலோலம் பாடும் அன்னங்கிளி ஒயிலே வடாத வாழ குறுக்கு நானே வந்தேனே மாமன் தானே. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிச.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை. தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி என் மனசு. தெம்மாங்கு பாட்டு பாடுச்சு என் ராசா, கும்முன்னு பூத்து குலுங்கிடும் ரோசா. தெம்மாங்கு பாட்டு பாடுச்சு என் ராசா, கும்முன்னு பூத்து குலுங்கிடும் ரோசா. குயிலே விளையாடும் மயிலே, இலை எடுத்து பாட்டு பாடும் குயிலே, உன்னை எண்ணி கண்ணு வச்சு ஒண்ணு விடாம சொல்லி வச்சு
ஏ ஏலேலங்குயிலே ஏலமான மயிலே
உன்னை எண்ணி கன்னிமானோ ஓடிது பாரு தேசமெங்கோ.
உன்னை எண்ணி கன்னி மனம் ஓடுது பாரு.
உங்களத்தா கண்டு புட்டா நெஞ்சுக்குள்ளேதோ பக்கம் புகோ. ஊரில உலகம் என்ன போதும், நான் உன்னை சேர்ந்தால் போதும் போதும். ஊரில உலகம் என்ன போதும், நான் உன்னை சேர்ந்தால் போதும் போ. நேரம் இருக்கு, நல்ல காலம் இருக்கு, நாள முடிக்க ஒரு யோகம் இருக்கு. விட்ட கோரு தொட்ட கோரு ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்கும்.
ஏ ஏலேலங்குயிலே ஏலமான மயிலே லாலல்லா இந்த நாக்கடி திந்து நாக்கடி திந்து நாக்கடி திந்து நா நாக்கடி திந்து நாக்கடி திந்து நாக்கடி திந்து நா.
ஆமாம், அயல்நாடு சென்று படிப்புகள் அத்தனையும் படித்து முடித்து விட்டேன். இருந்தாலும் தாயகம் வந்திருக்கிறோம். தாய் தந்தை சந்திக்க வேண்டும். என்னுடைய அண்ணனுக்கு திருமணம் நடந்தது. என் அண்ணி எப்படி இருக்காங்க தெரியல. என் அண்ணி சந்திக்கணும். அண்ணா
மலரே மலரே, அயல்நாடு போனிய படிக்கிறதுக்கு படிக்கிட்டு வந்துட்டியா?
தளபதியாரே. ஆமா. ஐயோ, படிப்பெல்லாம் படிப்பு முடிச்சுட்டேன்.
உன்னுடைய குரலை கேட்டுதான் ஓடி வந்தேன்.
அப்படியா? இல்ல, நான் இன்று வருகிறேன் என்று நான் லிகிதம் அனுப்பினேனே.
அப்படியா? இன்று வந்திருக்கிறாயா?
ஒருவேளை தாய் தந்தை சொன்னாங்களா? ஆமா ஆமா.
வழக்கமாக வருவதுதான் இந்த வழியாக.
ஆஹா, அடடே.
வரும்பொழுது உன் குரலை கேட்டு வெளிநாடு போனவோ படிக்கிறதுக்கு வந்திருக்கிறேன்னு பார்க்கிறேன்.
ஓ, ஒரு பெண்ணானவள் தன்னந்தனிமையில வருகிறேன் என்று எனக்கு வரவேற்பு ஆண் துணையாக வந்தீர்களா?
நான் கொடுக்க வந்திருக்கிறேன் வரவேற்பை.
அப்படியா? சரி வாங்க போகலாம்.
இல்லை இல்லை, வரவேற்பு மட்டுமா கொடுக்க போகிறேன்?
என்னங்க சொல்லுங்க தளபதியாரே.
அனைத்துமே உன்னிடத்தில் தான் இருக்கிறது.
அனைத்துமே என்னிடத்தில் இருக்கிறதா?
மலரே, நீண்ட நாட்களாக உன் மீது எனக்கு ஒரு ஆசை.
என்ன என்னங்க நீங்க ஒரு நாட்டின் தளபதி.
கீழே போவாதே, மேலவா மேலவா மகனே, உங்ககிட்ட அதிகமா
பின்ன என்ன பண்ண?
தம்பி புள்ளத்தான் எப்படி கேட்கறான் பாரு.
பேசணுவா
தம்பி புள்ளத்தான் தேவடியா பையன்றான்.
மகனே. போவே வாயா.
என்ன வாய்? ஓ ஹோய்.
ஓஹோ அப்படி சொல்ல, ஓஹோன்னு இருக்கணும்னா என்ன டேய், என் தங்கச்சியை நான் இளவரசருக்கு கூட்டி கொடுத்தேன்னு சொன்ன உடனே இவங்கெல்லாம் சிரிக்கிறாங்களே.
ஆமா ஆமா. ம்,
கண்ண பரமாத்மா செய்த வேலை தாண்டா நான் செய்திருக்கிறேன்.
எப்படி?
பகவான் கண்ண பரமாத்மா மகாபாரதத்திலே குருவா இருந்து அர்ஜுனனுக்கு தன்னுடைய தங்கிய சுபத்திரையை கூட்டி கொடுத்தாரா.
ஆ,
அதே போன்று படுகுளத்திலே துரியனுடைய உயிரானது தொலையில் இருக்கிற பீமச்சேனனுக்கு காட்டி கொடுத்தாரா.
அதானே
அதுக்குதான் பெரியவங்க சொல்லுவாங்க, கூட்டி கொடுப்பது காட்டி கொடுப்பது.
குருகடாச்சம் கடவுள் கிடுபல்.
அந்த பகவானே அந்த வேலை செய்திருக்கிறார்.
இன்னாத்துக்கு ராவல நீ கூத்தாடிங்கிற, ராவல இன்னாத்துக்கு கூத்தாடிங்கிற. வேணாம், இந்த தொழில் விட்டுரு, நீ கூட்டி கொடுக்குற வேலை செய், செம்மையா நல்ல வியாபாரம் ஆகும்.
வருமானம் அதிகம்டா, வருமானம் அதிகம் உனக்கு தெரியாதே.
அதானே ஜென்மத்தை வச்சுன்னு சொல்றான் பாரு அவனை. நல்லா பெரிய அண்ணன் போட்டு பொல்லு.
ஐயோ மலரே, நீண்ட நாள் உன் மீது எனக்கு ஆசை.
தளபதியாரே, இத பாருங்க.
ஆரம்பத்திலே உன் மீது எனக்கு ஆசை ஏற்படவில்லை. உன்னுடைய வளர்ச்சி என்னை அடிமைப்படுத்தி விட்டது.
அப்படியா?
உன்னுடைய அழகுக்கு நான் அடிமையாகிவிட்டேன்.
இத பாருங்க தளபதியாரே, நானும் ஒரு நாட்டு இளவரசி, இந்நாட்டு மன்னரின் மகளானவள்.
ம் ம் ஆமா.
நீங்கள் தளபதியார், நீங்க எப்படி இருக்கிறீங்க?
எப்படி?
என் அப்பா வயசுல இருக்கிறீங்க.
ஏ போசா
<laughs>
என் அப்பா வயசு இருக்கிறீங்க, உங்க பொண்ணு வயசு இருக்கும் எனக்கு. உங்களுக்கு எனக்கு காதல் ஒத்தாகுமா?
காதலுக்கு வயசு ஏதும்மா?
ஒத்துதான் ஆகலையா?
அடடா.
காதலுக்கு வயசெல்லாம் இல்லை. சாப்பிட்ற நேரத்தில் கூட சரி, ஆம்பளைங்க எங்களை தலை இப்படி தலை ஆடிக்கின்னு இருக்கும். ஏன்னா எங்களுக்கு பொண்டாட்டி வேணும் வேணும் வேணும்னு எங்கள் தலை இப்படி ஆடும். ஆனால் பெண்களுக்கு வயசாகி போச்சுன்னா அவங்க தலை இப்படி ஆடி கிடக்கும். நாங்கள் வரமாட்டோம், எங்களுக்கு ஆம்பியா வேண்டாம், நாங்கள் வரமாட்டோம் வரமாட்டோம்.
அங்க பாரு, எங்க ஆத்தா என்ன சொல்றாங்க பாத்தியா?
என்ன
அடைச்சி பூர்றா போலான்றாங்க.
அது பரவாயில்ல, காரியம் அது போலலாம் காரியம் மீஞ்சாதாம்மா மனசிலாக்க முடியும்.
ஓஹோ.
எப்போ சாவான்னு சொல்கிறாங்களோ அவன் சாக மாட்டான், சொல்கிறவங்க தான் செத்து விடுவாங்க. ஆமாம், உண்மையே தான். இவன் இருப்பாங்க, இவன் போவானா அப்படின்னா அவனுக்கு தான் கெட்டியான ஆசி, ஆயுசு அவனுக்கு தான்.
மாமா பார்த்துங்க. டேய், எங்கள் மாமா கட்டினாலும் கட்டி
ஆனால் நடந்து போயினே இருப்பான், கழுத்தடி கீழே இவன் செத்து விடுவான்.
அவர் பேர் என்னம்மா?
ஐயோயோ நல்லவெல்லாம் சாவறான், இவன் சாவலி. ஏண்டாப்பா அவன் எதெல்லாம் முன்பிரிவில் பாவம் பண்ணியிருப்பான், அதனால பாதியில் போவான். நாங்கள்லாம் புண்ணியத்தை பண்ணவங்க, இப்பிரிவில் ஏதோ ஆடிங்கிறோம், அவ்வளோதான்.
பரசுர மாமா கட்டினா கட்டி பரசுரம்.
ஆஹா மலரே, அப்பான்னு சொல்லாது, என் அத்தானு கூப்பிடுவான்.
ம் அத்தானா?
ம் ம்
இங்க பாருங்க, இந்நாட்டின் தளபதி யாருன்னு இவ்வளவு நேரம் மரியாதை கொடுத்து உங்களிடத்த நான் வார்த்தை ஆடிட்டு இருந்தேன்.
சரி,
இனிமேல இன்னொரு முறை ஏதாவது காதலிக்கிறேன் காதலே கத்திரிக்காய் அப்படி இப்படி ஏதாவது சொன்னேன், டே பையன் தொடப்ப கட்டி அடிப்பண்ண.
நீ எதில் அடிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு சம்மதம்.
மான மரியாதை அது கேட்பேன் நானு.
மானங்கட்ட ஊருக்கு பெருமை, அதுல நான் ஒரு நல்லவன்.
இளவரசி படிச்ச பண்ணி இவளுக்கு ஒண்ணும் தெரியாது, இவன் இப்படி எல்லாம் பேச மாட்டேன்னு நினைக்காத.
ஆஹா, அப்படியா?
மானத்தோடு இனத்தோடு வாயிடுவேன் நானு. ஆமா,
ஜாதியின் ஆண்கின் முதற் ஜாதி பதிமீனியம் மாதனபரத்திர மாலையினும் பெண் பெருமாள் கதை கலைவாணி மதன சுரதாணி மதன ரதி கேணி மதன சுப கல்யாணி காமகுரு பீடம் காம கொடு கூடம் காம கிரீடம் இன்ப காம கடலோடம் மாமுனிவர் வேத அங்கம் மாமுனிவர் அந்த ரங்கம் மாமுனிவர் ஓதும் சங்கம் மாமுனிவர் பிராண லிங்கம் தெய்வரதி தேவி தெய்வ குணபாவி தெய்வ செங்காவி தெய்வமன சஞ்சீவி. அந்த சஞ்சீவி மூடிய விடை பேரழகு படைத்தவர். நீ காந்தம், நான் இரும்பு, நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில ஒன்ன ஓட் இருக்கடா வாடியா.
போது நிறுத்துங்க. பல நல்ல விஷம் அற்ப காசுக்காக பள்ளியறையில் படுத்துருளும் பகல் ராணி நான் கிடையாது. கொக்கிருக்கும் கொல்லி கட்டி அள்ளி பறிக்கும் அல்பனி வேண்டாம் இந்த அல்பமதி.
ஓ ஓ
என் தாய் தந்தைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது உன் பிரெண்டு பல்ல தட்டி எடுத்துருவாங்க.
பல்ல பத்தி நீ பேசக்கூடாது
ஏன் என்ன
கண்ணே.
என்ன வர முடியாது.
ஆமா,
கண்ணால மைக்கிற செம்ம கட்டையாம்.
முன்னாடி சாப்பிட்டு வாழ இடிக்கிட்ட போறாத அடிநிலவி தாண்டி வர்ற மயிலா உனக்கு எனக்கும் இருக்கும் பொருத்தம் ஒத்த பேர்தானே.
கண்ணால மைக்கிறிய செம்ம கட்டையாம்.
தனியா நடந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏண்டி சைல காட்டுறேன்.
தலைய விரிச்சுக்கிட்டு போட்டுக்கிட்டு ஏண்டி சைனை காட்டுறேன்.
ஏதோ ஆசையில என்ன பார்த்து ஏன் வைக்கிற, என்ன போட்ட ஏற்றுறேன். உன்னை போல சொந்தத்துக்கு இங்க யாரும் இல்லை, என்ன போல பார்த்து பாரு இங்க யாரு இருக்கா? உன்னை போல சொந்தத்துக்கு இங்க யாரும் இல்லை, என்ன போல பார்த்து பாரு இங்க யாரு இருக்கா?
கண்ணால மைக்கிறிய செம்ம கட்டையாம், முன்னாடி சந்துட்டீங்க வாழ மட்டையாம்.
அந்த அளவுக்கு
சோக்க நிக்கிறீங்க சுக்குபடி வைக்கிறீங்க இதான் சூப்பர் பிகராம்.
அழகா இருந்துகிட்டு ஆப்படிய கவுக்கிறியே, நீ என்ன போல மயிலா? எத்தனையோ நாட்டுக்குள்ள பொண்ணு நான பார்த்தேன், உன்னை பார்த்த பிறகுதான பொம்பளைய வெறுத்தேன். எத்தனையோ நாட்டுக்குள்ள பொண்ணு நான பார்த்தேன், உன்னை பார்த்த பிறகுதான பொம்பளைய வெறுத்தேன்.
கண்ணால மைக்கிறீங்க செம்ம கட்டையாம், முன்னாடி சந்துட்டீங்க வாழ மட்டையாம்.
ஏய் மலரே, மயிலே மயிலே என்றால் இறங்க தருமா?
தராது.
தராதே. அடிமேல் அடி அடிச்சா
அம்மி உடஞ்சு போவோம், உடஞ்சு போயிடும்.
அம்மிய உடைஞ்சிடுமா?
ஆமா,
அது போல நீ உடையாம இருக்கணும்னா ஓடி வந்த அத்தானியன் மார் மீது சாஞ்சு ஒரு மொத்த முறை வர அடி கட்டி கட்டி கடி கொட்டி அழக்காதடி கோபக்கரடி கட்டாதடி
வர முடியாது, குடுக்க முடியாது.
குட்டி எனக்காதடி
அடியாத்தாடி
எங்க எங்க
அடியாத்தாடி, இள மனசு மேல கட்டி பறிப்பது சரிதான்.
ஆனாம்
அடியம்மாடி, இள மனசுக்குள்ளால வந்து அடிப்பது அதுதானா?
உயிரோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம்.
இவன் ஏமாத யாரோ காரணம்.
அடியாத்தாடி
ஐயா,
தத்தந்தாராம்.
மேலே போகும் மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாதோ, நம்மை பார்த்து மலைகள் எல்லாம் கட்டி கட்டி பாடாதோ.
மேலே போகும் மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆகாதோ, கட்டுமலைகள் எல்லாம் நம்மை பற்றி பாடாதோ. மேலே போகும் மேகம் எல்லாம்
கட்டுப்பட்டு ஆடாதோ, நம்மை பார்த்து மலைகள் எல்லாம் கட்டி கட்டி.
பாடாதோ.
இப்படி நீயானதில்லை, புத்தி மாறி போனதில்லை, முன்ன பின்ன பேசவில்லை, மூக்கு மொழி பேசவில்லை, கண்ணி பொண்ணு கண்ணிக்குள்ளே கட்டி கட்ட கண்ணாயோ, கருமரு கொடுத்துக்குள்ள கண்ணா பூச்சி பார்த்தாயோ,
கேட்டாயோ?
காயப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட
சந்தோஷம்
உண்மை சொல்லி பின்னே என்ன என்ன செய்ய உத்தேசம்.
ஆகப்பட்டு
காயப்பட்ட
நெஞ்சுக்குள்ளே சந்தோஷம்
ஏகப்பட்ட உண்மை சொல்லி பின்னே என்ன என்ன செய்ய உத்தேசம். வார்த்தை ஒன்று
வாய் வரைக்கும் போவதென்ன
தள்ளி வந்து பச்சை மரம் பூ பூக்க ஆசைப்பட்டு ஆனதென்ன, கத்தி கறி காலானே கண்ணை சுற்றி ஆனே, கொத்தி கொண்டு துன்றல் மேலே தூக்கம் கெட்டு போனே அடி.
பொன்மானே. ஆம் அடியாத்தாடி.